Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டா பத்து லட்ச ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ராஜி அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா கதிருக்கு அந்த பணம் உதவியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ராஜி இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேச முடியாதுன்னு யோசிச்சு பயப்படுறாங்க. ஆனாலும் ஆசையாக இருக்குது பேசணும் அப்படின்னு. கதிர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக எனக்காகலாம் நீ அந்த பணத்தை ரெடி பண்ண தேவையில்லை, உன்னோட வேலை என்ன, நீ போலீஸ் ஆகணும், அதில் மட்டும் நீ கான்சன்ட்ரேட் பண்ண அப்படின்னு தான் திட்டுவான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பேசாமல் அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் பேசிடுவோமா அப்படின்னு. அவங்க ஏற்கனவே வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எந்த விஷயமும் நடக்கக்கூடாதுன்னு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. நம்ம யாருக்கும் தெரியாமல் இந்த காம்படிஷனுக்கு போயிட்டு வந்தோம்னா கூட கண்டிப்பாக கோவப்படுவார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போது நம்ம பாண்டியன் கிட்ட பேசாமல் சைலண்ட்டாக, மாமா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் பண்ணால் தெரியும் போது நீங்கள் கோவப்படுவீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்ககிட்ட நேரடியாக கேட்குறேன் அப்படின்னு பேசிடலாமா அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் அந்த பேஜை வந்து அவங்களோட ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அண்ணி கலந்துக்க போகிறீங்களா அப்படின்னு நம்ம அரசி கேட்கும்போது, இல்லை எனக்கு ஐடியா இல்லை, உன் அண்ணன் கிட்ட கேட்டால் கண்டிப்பாக இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார், அதான் வேண்டாம் விடு, நான் படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. திரும்பவும் அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கண்டிப்பாக இதில் கலந்துக்க முடியும், டஃப் காம்படிஷனாக இருந்தால் கூட ஓரளவுக்கு பத்து லட்ச ரூபாய் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கலனா கூட மற்ற ப்ரைஸை கிடைச்சதுன்னா நமக்கு ஓரளவுக்கு அமௌண்ட் ரெடி பண்ண முடியும் அப்படின்லாம் அதே யோசனையாக இருக்குது. ஆனால் இதை பற்றி கதிர்கிட்ட மட்டும் கேட்கவே கூடாதுன்னு முடிவோடு இருக்காங்க. இப்போது நம்ம குமார் வந்து ராஜிக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுண்ணே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ஃபோனை எடுத்து பேசும்போது, நீ எனக்கு ஃபோன் பண்ணி பேசி எத்தனை நாள் ஆச்சு, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட கேட்கும்போது ராஜி அமைதியாக இருக்காங்க. நீ சந்தோஷமா இருக்கேன்னு பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னு. நீ எப்போ பார்த்த அப்படின்னவும், இல்லை நீயும் கதிரும் அன்னைக்கு கிரவுண்டில் பேசி சிரிச்சிட்டு இருந்ததை பார்த்தேன், அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கதிர் உன் மேலே எவ்வளோ கேராக இருக்கான், உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான், ரொம்ப ஜாலியாக ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணின ஒரு கப்பிள் மாதிரி பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, என் கண்ணே பட்டணும்னு தோணுச்சு. அந்த மாதிரி இருக்கிற நீ அந்த வீட்டை வா விட்டுட்டு வான்னு சொன்னால் வந்துடவா போற, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு நம்ம குமார் சொல்கிறாங்க. என்னென்ன நீயா இப்படி பேசுகிற அப்படின்னு. ஆமாம், கதிர் உன்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறான், அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்த மாப்பிள்ளை கூட உன்னை அந்த அளவுக்கு பார்த்துருப்பானான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ இப்படி பேசுறதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. என்ன ராஜி, எனக்கு உன் மேலே அக்கறையே இல்லைங்கிற மாதிரி பேசுகிற, நீ கதிரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பழி வாங்கணும்னு நினைக்க போய் ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அதெல்லாம் சொல்லி காட்டாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. சேச்சே நான் சொல்லி காட்டணும்னு இல்லை, எனக்கு உன் மேலே பாசம் இருக்குன்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். நீ சந்தோஷமா இருக்கேன்னா எனக்கு அதுவே போதும், வேற எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, அந்த வீட்டில் என்ன எல்லாரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நீ அதை நினச்சி உருப்படாமல் போயிடாத, நீ உன் லைஃப்பை பாருன்னு. இப்போ பாரு, அரசியை ஏதோ பழி வாங்குறேன்னு நினச்சி அந்த குடும்பத்துக்கு ஏதோ கெட்டது பண்ணுறதா நினச்சி பண்ணுன, எல்லா கெட்டதும் உனக்கே வந்து சேர்ந்துருச்சு. இப்போ நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. சித்தி என்ன பார்த்து பேசினாங்க, உனக்காக வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச சொல்லி. நான் எப்படி பேச முடியும்? குமார்னா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெறுக்கிறாங்க, அதுவும் புதுசாக வந்தவங்க கூட வெறுக்கிற அளவுக்கு நீ கெட்ட பேர் பண்ணி வச்சிருக்க. இவங்க கிட்ட நான் பேசினாவே அண்ணன் மேலே இருக்கிற அக்கறை இந்த அதாவது அரசி மேலே இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்கல்ல. அரசி இப்போ இருக்கிற நிலைமையில நானும் ஒரு நாள் இருந்திருக்கேன், அவளோட வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. ஆனால் உனக்காக என்னால் இந்த வீட்டில் பேச முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. செச்சே ராஜி, நான் என்ன அதை பேச சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்னு நினச்சியா? இதான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க, இந்த கேஸை எப்படியாவது பாண்டியன் வீட்டில் சொல்லி வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு. அப்போ தான் கூட பேசி பார்த்தாங்களாமா, யாரும் கேட்கலன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. இல்லை அவங்க கேட்க மாட்டாங்க, அரசியோட கஷ்டம் அந்த மாதிரி. இப்போ அவள் எவ்வளோ வருத்தத்தில் இருக்கா தெரியுமா? யார் கூடயும் சரியாக பேசுறது கூட இல்லை, பழைய மாதிரி சகஜமாக இருக்கவே மாட்றா. துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பொண்ணு இப்போ ஒரே இடத்துல அடங்கி உட்காந்துட்ட மாதிரி தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசிக்கிட்ட நான் சாரி கேட்டேன்னு சொன்னியா அப்படின்னு ராஜி கிட்ட கேட்குறாங்க. இல்லை நான் கேட்கல அப்படின்னு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா இந்த அண்ணன் கிட்ட கேளு, எப்போவுமே இந்த அண்ணன் உனக்காக இருப்பேன். வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் விடு, ஆனால் நான் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, அதனால தான் சொல்கிறேன். உனக்கு எந்த உதவி வேணும்னாலும், ஏன் படிக்கிற விஷயத்துல கூட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு. அதே மாதிரி கதிர் சம்மந்தமாக கூட நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன். கதிர் ஏதோ லோனுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நான் வேணும்னா செக்யூரிட்டி சைன் பண்ணவா அப்படின்னு. இல்லைண்ணே, நீ செக்யூரிட்டி சைன் பண்ணால் நம்ம வீட்டு பத்திரமோ இல்லை வீட்டு சம்மந்தமாக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டோ கொடுக்க வேண்டியிருக்கும், அப்படி கொடுத்தா பிரச்சனை வரும், தேவையில்லாதது எதுக்கு, அதுக்கு மட் அதுக்கு மேலே கதிர் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் வேணா கதிர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நீ திருந்துட்டேங்கிறதவே நம்பலை, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, நீயுமே என் மேலே உயிராக தான் இருக்கேன்னு. அவங்களுக்கு அவங்க தங்கச்சி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி என் அண்ணனுக்கு அவனோட தங்கச்சி முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ராஜி, நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு மனசு வருத்தத்தோட நம்ம குமார் ஃபோனை வைக்கிறாரு. இப்போ நம்ம ராஜிக்கு தோணுது, பேசாம அண்ணனை ஹெல்ப் கேட்கலாமா, குமார் கிட்ட கேட்டு நம்ம சென்னை கிளம்பிடலாமா டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கு அப்படின்னு சொல்லி. அதாவது இந்த காம்படிஷனுக்கு போயிட்டு யாருக்கும் தெரியாம வின் பண்ணி எடுத்துட்டு வந்து பணத்தை கொடுத்தா கண்டிப்பா எல்லாருமே சந்தோஷமா ஏத்துக்குவாங்க அப்படின்னு ராஜி ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனா குமார் கூட போறதா சொன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இங்க நம்ம கதிருமே வந்து நானே கூப்பிட்டு போறேன், உனக்கு எது எந்த தேவையா இருந்தாலும் அப்படின்னு தான் சொல்லுவாரு. எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு ஏதாவது பொய் சொல்லிட்டு தான் நம்ம ராஜி போக வேண்டியிருக்கும். ஒருவேளை ஏதாவது எக்ஸாம் நிஜமாவே வந்து நான் எக்ஸாமுக்கு தான் போறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு டான்ஸ்ல கலந்துக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கதிர்கிட்ட கொடுத்து நீ ஏன் எக்ஸாம் எழுதல, இதுக்கு நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஏதாவது பிரச்சனை வருமா என்னன்னு தெரியல. ஸோ கண்டிப்பா இதனால ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து திடீர்னு வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு எல்லாரையும் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
எல்லாருமா ஒரு ஒருத்தரங்களா வெளியே வராங்க. என்னாச்சுங்க திடீர்னு ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு கோமதி கேட்கும்போது, இருங்க உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காரு. இவர் இவ்வளோ சந்தோஷமாக பேச மாட்டாரே சாதாரண விஷயத்துக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஒருவேளை அரசிக்கு ஏதாவது மாப்பிள்ளை பார்த்துட்டாரா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது குமாருக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, கல்யாண வேலைகள் போயிட்டுருக்கு, பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன விஷயம் போயிட்டு இருந்ததுனால அரசி மட்டும் என்ன சும்மாவா, அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அவளோட லைஃப்பை பார்க்கலான்னு இவர் இறங்கிட்டாரோ அப்படின்னு கோமதிக்கு தோணுது. ஆனால் பாண்டியன் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஒரு வண்டி வருது, ஸ்கூட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டூ வீலர் வந்து யாருக்காக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத யாராலையும் கெஸ் பண்ண முடியல முதல்ல. அப்போ பார்த்தீங்கன்னா, எதுக்குங்க இந்த வண்டி, இந்த வண்டி என்ன நீங்கள் ஓட்ட போகிறீங்களா என்ன, ஓ அந்த வண்டியை வித்துட போகிறீங்களா, இந்த வண்டி உங்களுக்கு வேணுமா கடைக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ரெண்டு வண்டி இருக்குது வீட்டில் ஏற்கனவே, அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் சுத்த முடியுமா, இது பொம்பளை பிள்ளைங்க ஓட்டுற வண்டி பார்த்தா தெரியலையா அப்படின்னு. ஓ எனக்கா, எனக்கு வண்டியே ஓட்ட தெரியாது அப்படின்னு கோமதி ஒரு மாதிரி வெக்கப்படவும், அடி காலம் போன காலத்தில் உனக்கு வண்டி வேணுமாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு நீ எங்கே போறியாமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து அவங்க முகம் வாடி போயிடுது. இங்கே பாரு கோமதி, உனக்கு எங்கேயாவது போகணுன்னா நான் கூப்பிட்டு போக போகிறேன், இந்த வயசில் நீ வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசியும் சமாதானப்படுத்தியும் விட்டுடுறாங்க. அப்போ இந்த வண்டி யாருக்கு மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி மீனாவை சொல்கிறாங்க. நிஜமாவா மாமா அப்படின்ட்டு மீனா பயங்கரமாக சந்தோஷப்பட்டு அதிர்ச்சியோட கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன திடீர்னு வண்டி வாங்கி தரணும்னு உங்களுக்கு தோணிடுச்சு அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லை டெய்லி ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு செந்திலும் இவளும் ஒரே வண்டியில் போய் இவ இவன் போய் செ மீனாவை அவ ஆஃபீஸில் விட்டுட்டு அதுக்கப்புறமா அவன் போக வேண்டியது இருக்குது, ரெண்டு பேருக்குமே டைம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை, அதான் மீனாவுக்காக இந்த வண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனாவுக்கு. ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பத்து லட்ச ரூபாய் பணத்தை நீயே கொடுத்த அப்படின்னதும் எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதான்ப்பா நான் ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன், இந்தா அந்த பத்து லட்ச ரூபாய் பணம் அப்படின்னு அவர் ப பையிலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. என்னம்மா திடீர்னு இவ்வளோ பெரிய பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த பணத்தை நீ பேங்க்கில் கட்டிடுவியோ இல்லை உனக்கு வச்சுக்குவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் என் மகனோட வேலைக்கு நானே பணம் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த பணத்தை நீ பேங்க்கில் கட்டி லோனை க்ளோஸ் பண்ணாலும் சரி உன் விருப்பமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்ன யார் கொடுத்தா என்ன, அவர் தான் அந்த கடனை அடைச்சிடுறேன்னு சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு, அவன் தான் அந்த கடனை அடைக்கணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, ஆனால் இப்போதைக்கு நீ கொடுத்த மாதிரி இருக்க வேண்டாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லு அந்த பணத்தை நாங்கள் கொடுத்துட்டோன்னு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா அவங்க பேசிட்டு போனதுக்காகலாம் நீங்கள் மனசு வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு. இல்லைப்பா அந்த பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீ என்னவோ பண்ணிக்கோ, அதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த வண்டியை நான் டியூவில் தான் வாங்கியிருக்கேன், நீ மாதம் மாதம் டியூ கட்டிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க வண்டி வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு டியூ கட்டிடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அத்தை அவர் எனக்காக யோசிச்சு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அதுவே பெரிய விஷயம் இல்லையா, யார் கட்டினா என்ன, எல்லாமே நம்ம வீட்டு பணம் தானே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனாவோட நேர்மையும் மீனாவோட குணமும் இந்த வீட்டில் யாருக்குமே கிடையாது, உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அக்கா அக்கா நம்ம இந்த வண்டியில் ஒரு ரவுண்ட் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பாரு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அக்கா ஆஃபீஸ் டைமுக்கெல்லாம் இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்றாங்க. நான் இங்கேருந்து கிளம்பி பஸ்ஸு பிடிச்சி போகணும்ல அப்படின்னு. செந்தில் மாமா எங்கே அப்படின்றாங்க. தெரியல, அவருக்கு ஏதோ ஆடிட்டிங் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. போனவர் இன்னும் வரலை, எந்த எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அப்படின்னு. எவ்வளோ நேரத்துக்கு போனார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் நேற்று போனது, நைட்டு வரவே இல்லை, உனக்கு தெரியலையா அப்படின்றாங்க. ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ராஜி சொன்னப்போ, இல்லை இன்னைக்கு வேண்டாம், நான் நாளைக்கு இருந்து எடுத்துக்கிறேன், வண்டிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நானே உங்களை ட்ரா பண்ணுறேன் வாங்க அப்படின்றாங்க. ஐயோ உன்னை நம்பியெல்லாம் நான் உட்கார மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ உள்ளே போயிட்டு மாமா அந்த வண்டியை நான் ஓட்டலாம் தானே அப்படின்னு. ஏன்பா அப்படி கேட்குற, ஓட்டலாமே, மீனா வண்டி எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லுச்சு அக்கா, அதான் இன்னைக்கு நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரவா, டியூஷனுக்கு எடுத்துகிட்டு போகவா அப்படின்னு சொல்கிறாங்க. அட தாராளமாக எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணி டியூஷனுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்ன ஒரு ரவுண்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ராஜி கிட்ட அரசி கேட்குறாங்க. சரி பேசாமல் ரெண்டு பேரும் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறமா வேணா நீ டியூஷன் போ அப்படின்னு கோமதியும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசி வந்து எங்கேயாவது வெளியில் போகிறேன்னு சொல்கிறதே பெருசாக இருக்கும். இப்போ ராஜி கூட போக ஆசைப்படுறாளே, சந்தோஷமாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது நம்ம ராஜி பின்னாடி அரசி உட்காந்துக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் ஒரு ரவுண்ட்ஸ் போகிறாங்க. இதை எதாச்சியாக வந்து குமார் பார்க்குறாங்க. ஸோ ராஜி கூட தான் அரசி இருக்கான், அதனால அவ கூட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம ராஜி வந்து கண்ணாடியில் பார்த்துடுறாங்க. வண்டியை நிறுத்திட்டு குமார் வர்றதை பார்த்துட்டு என்னாச்சு, எதுக்கு எங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசி வந்து அமைதியாக நிற்கிறாங்க, எதுவுமே பேசாமல். அப்போது நான் அரசிக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசிக்கிட்டலாம் ஒன்றும் பேச வேண்டாம், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்னு அரசி முன்னாடி கொஞ்சம் கூட பாசமே இல்லாத மாதிரி குமார் கிட்ட கோவமாக நடந்துக்கிறாங்க. அப்புறம் அரசி பார்க்காத நேரமாக பார்த்து வேண்டானே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுத்துட்டு வா அரசி போகலாம் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த கடையில் தான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவோம், இப்போது அந்த கடையை பார்த்தா அந்த ஞாபகம் வருது அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி ஓகே உனக்கு என்ன வேணுமோ போய் வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி என்னமோ தெரியல, இங்கே பாரு இதெல்லாம் லூஸாக இருக்குது, புது வண்டியில் சர்வீஸ் பண்ணாமல் நம்ம இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த ஒரு மெக்கானிக் ஷாப்பில் விடுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அரசி அங்கே ஸ்நாக்ஸ் வாங்குறேன்னு போனவங்க கரெக்டாக குமார் அங்கே வராங்க. இது வந்து ராஜியோட பிளான் தான், கொஞ்சம் கூட அரசிக்கு டவுட்டே வராத மாதிரி ஒரு பிளான் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம குமார் அரசி கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு உன்னை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு கேட்டேன், ஆனால் ராஜி தான் விடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும் அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை காரணமாக தான் அப்படின்னு. என்ன கேஸை வாபஸ் வாங்க சொல்ல போகிறீங்களா அப்படின்னு. இல்லை நான் ஏன் அப்படிலாம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை நீங்கள் அதுக்கு தான் வந்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி அண்ணி அப்படின்னு ராஜியை தேடிக்கிட்டு வந்துடுறாங்க.
குமாருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. எப்போவுமே நம்மளை தப்பான கோணத்தில் தான் பார்க்குறாங்க எல்லாருமே அப்படின்னா நம்ம அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கோம் போல் எல்லார்கிட்டையும் அப்படின்னு சொல்லி ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் ஆஃபீஸ்க்கே ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு மீனா திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபோனும் எடுக்கல. என்னாச்சோ அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கப்புறம் சரி பேசாமல் ஆஃபீஸ்க்கு போய் பார்ப்போமா அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் போட்டுட்டு நம்ம மீனா கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. செந்தில் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எதிரில் இருந்தே. அவரை பற்றி அவரோட அந்த போஸ்டிங்கை வச்சு கேட்குறாங்க. இல்லையே அவர் இன்னைக்கு வேலைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று வேலைக்கு வந்தவர் ஏதோ ஆடிட்டிங் அது இதுன்னு சொன்னாங்க, இப்போ வரைக்கும் அவர் வீட்டுக்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு, அவர் கடைசியாக நேற்று வேலைக்கு வந்தார் தான், ஆனால் நேற்றே முடிஞ்சிருச்சு அவரோட வேலை, இன்னைக்கு அவர் வேலைக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வீட்டுக்கும் வரலைங்க அப்படின்றாங்க. மா ஃபோன் பண்ணி பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க அங்கே இருக்கிற பியூன் கிட்ட. சார் ஏதோ லஞ்ச பணம் கொடுத்து தான் வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மீனா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் மேடம், வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அவரை நேத்தோட லாஸ்ட்டு, இன்னைக்கு வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு, திரும்பவும் அவர் கவர்மெண்ட் எக்ஸாம் எங்கேயுமே எழுதவே முடியாது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ரூ ரூல்ஸ் போட்டிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்கும்போது தெரியல மேடம், அதெல்லாம் எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ மீனா வந்து செந்திலுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நைட்டு ஃபுல்லாக எங்கே போனார் அப்படின்லாம் தெரியல. இப்போது என்ன இத்தனை முறை கால் பண்ணுறா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, நம்ம ஆடிட்டிங்னு போய் சொல்லிட்டு தானே வந்திருக்கோம் அப்படின்னு செந்தில் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. என்னாச்சு மீனா, சொல்லு மீனா, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு, இதோ ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே நீங்கள் ஆஃபீஸில் இல்லையே அப்படின்னு மீனா கேட்கும்போது, நிஜமாவே நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், என்ன விஷயம் சொல்லு, நான் பிஸியாக இருக்கேன், நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபோனை வைக்க பார்க்குறாரு. நான் உங்கள் ஆஃபீஸ் முன்னாடி தான் நிற்கிறேன், உங்களுக்கு வேலை போயிருச்சு அப்படின்ற விஷயத்த இங்கே பியூன் சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம செந்தில் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏங்க எதுக்குங்க அழுகுறீங்க, எங்கே இருக்கீங்க நீங்கள் இப்போ அப்படின்னு. என் ஃப்ரெண்டு சதீஷ் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் கிளம்பி ஆஃபீஸ் கிட்ட வாங்க அப்படின்னு. நான் திரும்பவும் அங்கே வரமாட்டேன், எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கும்போது, இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது உங்ககிட்ட பேசுறதுக்கு, நான் ஃபோனை வைக்கிறேன், நான் ரெண்டு நாள் ஏதோ ஆடிட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லிடு வீட்டில் அப்படின்றாங்க. ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டீங்களா என்கிட்ட நீங்கள் அப்படின்ட்டு, நம்ம வழக்கமாக மீட் பண்ணுவோம்ல பஸ் ஸ்டாண்டு, அங்கே வாங்க, அந்த மரத்துக்கு பின்னாடி நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கும் போது யாராவது பார்த்தாங்கன்னா வம்பு, நான் வந்து ஆடிட்டிங்கில் இருக்கேன்னா எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால நம்ம பார்க்குக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் மீனா ரெண்டு பேருமே பார்க்கில் போயிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வேலை போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை போயிருச்சா, என்ன நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு. சாதாரணமாக சொல்கிறவனா இருந்தால் நான் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேனா, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தப்பான வழியில் வேலைக்கு போனது தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு. நான் யார்கிட்டயும் சொல்லலை, ஆனால் அப்பாவுக்கு இந்நேரம் விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க.
இல்லைங்க, அப்பா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு. தெரியல மீனா, நான் வேலையை விட்டுட்டேன், எனக்கு வேலை போயிடுச்சு, அவ்வளவுதான். இனி வந்து நான் எதுவும் எக்ஸாம் கூட எழுதக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் லஞ்சம் கொடுத்து வேலை வேண்டான்னு, நீங்களும் எங்கள் அப்பாவும் தான் கேட்கல, தேவையில்லாமல் பாருங்க அப்படின்னு. லஞ்சம் கொடுத்து யாருமே வேலைக்கு போகிறது இல்லையா, நிறைய பேர் அந்த மாதிரி தானே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு. யாரோ ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நாமும் அதையே பண்ண முடியுமா? இல்லை லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகிறது தான் நல்ல விஷயமா? நான் நினச்சிருந்தா உங்கள் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நான் கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக பண்ணி பண்ணியிருக்க முடிஞ்சிருக்கும், லஞ்சம் வாங்கியிருக்க முடிஞ்சிருக்கும். நான் ரெண்டு மூணு வாரம் இந்த மாதிரி பணம் வாங்கினாவே நான் பணக்காரி ஆயிடுவேன். ஆனால் நான் அதை பண்ணேனா எனக்கு வேலை செய்கிறதுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறாங்க, என் டியூட்டியை நான் கரெக்டாக செய்யணும்னு சொல்லி நான் ஹானஸ்ட்டாக இல்லையா? நீங்கள் ஏங்க அப்படின்னு நினைக்கல? உங்களுக்கு உங்கள் அப்பா டார்ச்சர் பண்ணுறாருங்கிறது இருந்தால் கூட பரீட்சை எழுதி, அதாவது எக்ஸாம் எழுதி அது மூலமாக நீங்கள் வேலைக்கு உள்ளே போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களை யாராலையும் வேலை தூக்க முடியாது, வேலையை விட்டு தூக்க முடியாது. இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்களே, இப்போ இது வீட்டுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய விஷயம் ஆகும், கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு மீனா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை நான் வீட்டில் சொல்லிட போகிறேன், ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்த மறைச்சாலே எனக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அம்மாவை பயங்கரமாக பிடிச்சி அப்பா திட்டிடுறாரு. என்னால் ஒரு பிரச்சனை வேண்டாம், ஒரு வேளை இதனால வீட்டை விட்டு அப்பா போக சொன்னால் கூட நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, உங்கள் கூட நான் ஆஃபீஸ்க்கு போகிறதுனால உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எனக்கு தனியாக ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க மாமா அப்படின்னு. என்ன சொல்கிற மீனா அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்ட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த டியூ மட்டும் நான் கட்டிக்கணும், ஆனால் வண்டியை எனக்காக வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சது நீங்கள் ஆஃபீஸ் போகிறது அவருக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருந்தா நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஆஃபீஸ் போகணும்னு அவர் நினச்சிருந்திருப்பாரு. கோவத்தை வெளியே காட்டுவாங்க தான், ஆனால் அந்த கோவம் நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிறீங்க, மற்றபடி அவரோட அக்கறையாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவமே வராது. இப்போ நீங்கள் அவர்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்க போகிறீங்க? சமாளிக்கிறதை தாண்டி அவர் எவ்வளோ வருத்தப்படுவார் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா, அவர் ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ணுவார்ல, அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்காக நம்ம இவ்வளோ பயப்படணுமா அப்படின்னு செந்தில் கேட்கும்போது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்களேன் பயப்படாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. செந்திலுக்கு ஒரு மாதிரி அவமானமாக இருக்குது. இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் இப்போவே ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போகும்போது என்னடி இவனை எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த, ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இது என் ஃப்ரெண்டோட ட்ரெஸ் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிடுறாரு செந்தில். ஏன்டா அவனோட ட்ரெஸ்ஸை நீ எதுக்கு போட்ட அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து மீனா சொல்கிறாங்க, அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு. வேலை போயிடுச்சு செந்திலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப பளிச்சுன்னு சொல்லிடுறாங்க மீனா. என்ன சொல்கிற, விளையாடிட்டு இருக்காத நீ அப்படின்னு கோமதி. ஆனால் நம்ம மீனா சொல்கிறது உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் எதுக்கு அத்தை இதில் பொய் சொல்ல போகிறேன், உண்மையை தான் சொல்கிறேன். அவருக்கு வேலை போயிருச்சு, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினாங்க அப்படின்னு யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க போல, விசாரிச்சதுல அது ப்ரூவ் ஆயிருக்கும், அதனால தான் அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டு கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி. இந்த விஷயத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எப்படி சொல்வேன், உங்கள் அப்பா கிட்ட எப்படிடா சொல்லுவேன், அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டாரு, என்ன இருந்தாலும் லஞ்சமே கொடுத்து வேலை வாங்கியிருந்தா கூட அவனுக்கு திறமை இருக்கிறதுனால தானே அந்த வேலையில் அவன் சஸ்டெயின் பண்ண முடியுது, திறமை இருக்கு என் பையனுக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு நேற்று தான். அதனால தான் மீனாவுக்கு கூட வண்டி வாங்கி கொடுத்தாரு. நீ என்னடானா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, ரெண்டு நாளாக ராப்பகல் பார்க்காம ஆடிட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கேன்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுவாரு. ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இந்த விஷயத்த மறைச்ச, ஏன்டா லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கின அப்படின்னு. ஏன் மீனா உங்க அப்பா கிட்ட சொல்லி எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு. அப்பா இதுல இன்வால்வ் ஆயிருக்காருன்னு தெரிஞ்சாலே அப்பாவோட வேலைக்கும் ஆபத்து, அதனால அப்பா இதுல எதுவும் பேச முடியாது, கவர்மெண்ட் வேலையெல்லாம் அப்படிதான் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. என்ன கவர்மெண்ட் வேலையோ எதையோ பார்த்துட்டு நம்ம கையில இருக்கிறத விட்ட மாதிரி இப்போ அப்பா நீ கடைக்கு வரேன்னு சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாரு. இந்த வேலை போயிருச்சுன்னு சொன்னா அவர் என்ன பேசுவாருன்னு எனக்கு தெரியாது. பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்தோம், ஒரே ஒரு சம்பளத்திலேயே அந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. சமாதானப்படுத்தவே முடியல. செந்தில் வந்து, மா இந்த விஷயம் நடந்து ரெண்டு நாள் ஆச்சு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அதுலேருந்து சோர்ந்து போயிட்டேன், இதுக்கு மேலே அடுத்து என்னங்கிறத தான் நான் பார்க்கணும் அப்படின்னு. சரி விடு, நம்ம எக்ஸாம் எழுதி வேலைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எக்ஸாம்லாம் எழுத முடியாது அப்படின்னு. என்னடா சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா அத்தை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பில் மாட்டிக்கிட்டா கவர்மெண்ட் ஜாப் திரும்பவும் எழுத முடியாது, அந்த மாதிரி தடை விதிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது நம்ம கோமதிக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியனுக்கு தெரிஞ்சால் இந்த விஷயம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.